இனிய மாலை வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். இன்றைய தலைப்பு வந்து உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதன் அவசியம். தசரதன் வந்து ராமருக்கு மு முடிசூட்டுறது முடிவான உடனே அதை கைகேயிட்ட தெரிவிக்கிறதுக்காக அவங்களோட அந்தப்புறம் போகிறாங்க. அங்கே வந்து கைகேயி வந்து தலைவிரி கோலமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்போ என்ன காரணம்னு கேட்குறப்ப கைகேயி சொல்கிறாங்க, நான் சம்பராசுர யுத்தத்தில் வந்து உங்கள்கிட்ட ரெண்டு வரம் கேட்டேன், வரம் தரதா என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதை வந்து இப்போ கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. அது ஒரு சொல்ல, நான் யார் யாருக்கோ என்னென்னமோலாம் தானம் தரேன், உனக்கு போய் என்னோடய ஆசை மனைவிக்கு இது தரமாட்டேனா, இது வந்து ராமன் மேலே ஆணை, நீ கேளு அப்படிங்கிறாரு. அப்போ கேட்குறாங்க, முதல் வரம் வந்து என் பர என் மகன் பரதன் வந்து நாடாள வேண்டும், ரெண்டாவது வரம் வந்து ராமர் வந்து மர உரி சடைமுடியுடன் கானகம் போக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட தசரதருக்கு வந்து உயிர் நாடியெல்லாம் அடங்கி ஓவியம் போல் கீழே விழுந்துடுறாரு. வேறு வழி இல்லாமல் அப்புறம் கைகேயி காலில் விழுந்து, இந்த உன் ஆசைப்படி உன் வரத்தின்படி நான் வந்து பதவியை திறந்தாலும் பரதன் வந்து அதை ஏற்றுக்க மாட்டான், நாளைக்கு வந்து நான் குறிப்பிட்ட மாதிரியே நான் ராமருக்கு முடி சூட்டுறேன், ராமர் முடி சூட்டி முடித்தோடனே என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வருவான், அப்போ வந்து உன் தம்பி பரதனுக்கு வந்து ஆட்சி பொறுப்பை கொடுன்னு சொன்னதும் ராமர் வந்து தந்தை சொல் தட்டாத அவனுக்கு வந்து கொடுத்துருவான், இதுதான் எனக்கும் அழகு, ராமருக்கும் பரதனுக்கும் இதுதான் அழகு அப்படிங்கிறாங்க. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, கைகேயி சொல்கிறா, நீங்கள் வந்து அரிச்சந்திர மரபில் வந்து நீங்கள் வந்து கொடுத்த வாக்கை வந்து மீறலாமா, நீங்கள் தானே வரம் தரணும், அதை எப்படி நீங்கள் மீறலாம் அப்படின்னு கேட்டோடனே தசரதன் வந்து வேறு வழி இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற அறத்தின்படி கைகேயிக்கு வந்து அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. கானகம் செல்ல முடிவானதும் ராமன் வந்து தன் தாய் கோசலையை பார்க்கறதுக்கு வந்து போகிறாங்க. அப்போ வந்து மணிமுடி சூட்ட பெறாமல் ராமன் வரதை பார்த்துட்டு கோசலை என்ன காரணம்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராமர் சொல்கிறாரு, உன்னோட அன்புக்கு உரியவனும் என் தம்பியுமான பரதன் தான் நாளைக்கு முடி சூட்ட போகிறான் அப்படின்னு சொல்லி இது தந்தையோட ஆணை அப்படிங்கிறாங்க. அது கோசலை வந்து இது மறுபடியும் சொல்லாங்க, உனக்கு வந்து உன் தந்தை சொல்லியிருக்கிறது வந்து அறமா அறமில்லையெல்லாம் நீ ஆராய வேணாம், உன் தந்தையினோட கூற்றுப்படியே நட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அறத்தின் பக்கமே நிற்கிறாங்க. விஸ்வாமித்திரர் வந்து ராமனுக்கும் லக்ஷ்மணருக்கும் கற்றுக் கொடுத்த மந்திரம் தான் பலா அதிபலா அப்படிங்கிறது. இதை வந்து உச்சரிப்பவர்களுக்கு வந்து பசி, தாகம், களைப்பு எதுவுமே ஏற்படாது. ராமனோட கானகம் சென்ற லக்ஷ்மணன் வந்து தன் தாயோட கட்டளைப்படி ராமனுக்கு வந்து இந்த மந்திரத்தை உச்சரித்து தான் உண்ணாமலும் உறங்காமலும் ராமனை பார்த்துக்கிட்டாங்க. தன் தாயோட கட்டளைப்படி தொண்டனாக இருந்து தொண்டனுக்குரிய அறத்தின்படி நின்றான். ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாட போகிற தசரதன் வந்து களைப்போட களைப்பினோட மிகுதினால வந்து ஒரு மரத்துக்கடியில் படுத்து தூங்கிடுறாரு. அப்போ வந்து அவரோட காலு கீழே வந்து பாம்பு புத்து இருக்குது. அதில் அவர் கால் பட்டோன்னா அதில் இருக்க பாம்பு வந்து சீறிட்டு அவரை கடிக்க வருது. இதை பார்த்த ஜடாயு வந்து அந்த பாம்போட பாம்பை வந்து கொத்தி ரெண்டு துண்டாக்கி தூக்கி போட்டுறாரு. முழிச்சதும் அந்த ந நடந்ததெல்லாம் கேள்விப்பட்ட தசரதன் வந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காம ஜடாயு செஞ்ச உதவிக்காக அதை வந்து சகோதரனாக ஏற்றுக்கிறாரு.
இப்போ வந்து ராமரும் லக்ஷ்மணரும் வனவாசம் போகிறப்ப அங்கே வந்து மலையில் வந்து ஜடாயு பார்க்குறாரு. பார்த்தோன்னே ராமர் வந்து அதோட தோற்றத்தை பார்த்துட்டு ரொம்ப அச்சமடைகிறாரு. இப்போ ஜடாயு வந்து அவங்கள பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்டோன்னே நாங்கள் வந்து தசரதனோட குமாரர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து தசரதன் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டோன்னே இல்லை, அவர் வந்து பரகதி அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜடாயு வந்து கண்ணீர் மல்க இந்த மாதிரி என்னோட நான் உயிர், அவர் வந்து உடல், என் உயிர் உடலை விட்டு உயிர் போனால் நான் எப்படி இருப்பேன், நீங்கள் வந்து இப்போயே தீ மூட்டுங்க, நான் வந்து அதில் வந்து தீயில விழுந்துடுறேன், என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ராமர் வந்து அவரை தேற்றுறாரு. பெரியப்பா இந்த வந்து நாங்கள்லாம் இருக்கிறோம் உங்களுக்கு, அதனால் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் தான் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இதுலலாம் த பஞ்சவடியில் வந்து தங்க வைக்கிறாரு ராமர் லக்ஷ்மணர் சீதையெல்லாம். ராவணன் வந்து சீதையை அபக அபகரிச்சுட்டு போகிறப்ப ஜடாயு வந்து அவரோட ரொம்ப கஷ்டப்பட்டு போர் புரிகிறாரு. ஜடாயு ராவணனோட போரிட்டு இறந்து போயிடுறாரு. அப்போ வந்து ராமன் வந்து நான் நாட்டில் தான் ஒரு தந்தையை இழந்துட்டேன், காட்டுலேயும் என் இந்த தந்தையை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜடாயுக்குரிய மந்திரத்தால் கூடிய நீரால் கழுவி அவரோட உடலை வந்து அறத்தின்படி தகனம் செய்கிறார். ராவணன் இறந்ததும் இலங்கையில் வந்து விபீஷணருக்கு வந்து பட்டாபிஷேகம் நடக்குது. அப்போ வந்து ராமர் வந்து அழைக்கிறாங்க. ராமர் வந்து பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடியாதனால லக்ஷ்மணரை அனுப்பி வைக்கிறார். பட்டா லக்ஷ்மணரும் பட்டாபிஷேகத்துக்கு போகிறாரு. விபீஷணர் வந்து பட்டாபிஷேகம் முடிஞ்சோடனே நேராக போர்க்களத்துக்கு வந்து ராமன்ட்ட வந்து ஆசி வாங்குறதுக்காக வராரு. அப்போ ராமர் சொல்கிறாரு, இந்த உலகம் வந்து அறத்தால் தான் நிலையானது, அறம் தான் தர்மம், அந்த அறத்தின்படியே நீ வந்து நட அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆசையெல்லாம் வழங்குறாரு. விபீஷணன் வந்து தன் தன்னோட அண்ணன் வந்து தப்பு செஞ்சாலும் அவன் பக்கம் நிற்காம அறத்தின் பக்கம் நின்று ராமன் பக்கம் தான் நின்று எல்லாம் செய்கிறார். விபீஷணனோட புதல்வியான திரிசடை வந்து அவங்களும் வந்து தன்னோட பெரியப்பா தப்பு செஞ்சாலும் எது அறமோ அதனால ராமன் பக்கம் தான் நிற்கிறாங்க. அவங்க தான் சீதாதேவிக்கு வந்து எல்லா உதவியும் செய்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப கலங்கி இருக்கிறப்ப மன உறுதி தைரியம்லாம் அவங்க தான் கொடுக்குறாங்க. போர்க்களத்தில் கூட்டிகிட்டு போய் எல்லாரும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சீதா பிராட்டி காமிச்சோன்னா அவங்க வந்து அழுது புலம்புறாங்க. அப்போ திரிசடை சொல்கிறாங்க, அது வந்து இந்திரஜித்தோட வஜ்ராயுதத்தால் அவங்கெல்லாம் மயங்கி கிடக்குறாங்க, அது ராமர் மேலே வந்து எந்த காயமுமே இல்லை, அதெல்லாம் எல்லாம் வந்து மாயை, அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க, நீங்கள் வந்து அனுமருக்கு வந்து என்றைக்குமே சிரஞ்சீவியாக இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால் எப்படி அனுமன்லாம் எப்படி சாவாங்க, அதனால் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, இதெல்லாம் மாயைன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி தேத்துறாங்க. தன்னோட பெரியப்பா தப்பு செஞ்சாலும் அவங்க வந்து தன்னோட அறத்தின்படி சீதை பக்கம்தான் நின்று எல்லா தைரியமும் சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.